யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் ஆழத்திலே பதிக்க வேண்டிய ஒரு சத்தியம். Nobody on this earth, no power on this earth. இந்த பூமியில் இருக்கக்கூடிய எந்த சக்தியாக இருந்தாலும், எந்த சக்தியாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே தீமையான பாதிப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உலகத்தில் அந்த சக்திகளுக்கு நிச்சயமாக இடமில்லை. ஆண்டவர் அப்படியெல்லாம் தேவனுடைய ஜனங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இது கண்டிப்பாக மனதிலே பதிக்க வேண்டிய ஒரு காரியம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அவர் தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும். Praise God. தேவனுடைய ஜனங்களுடைய காரியம் எப்படி இருப்பாங்களாம்? துஷ்ட சிங்கம் போல எழும்புவார்கள். ஜபம் பண்ணுகிறதுக்கு என்று சொன்னாலே அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் உண்டாகும்படியாகத்தான். ஆமாம், எழுந்திரிச்சா போதும், அவ்வளோதான். உலகமே மொத்தத்துக்கும் பயந்திருக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்வார். இன்னைக்கு அந்த இஸ்ரவேல் என்று சொல்லப்படுகிற நாட்டிலே அவங்களுக்கு இருக்கிற தைரியமே இந்த மாதிரி தைரியம்தான். அந்த மக்கள் என்ன செய்துட்டு இருக்கிறாங்கன்னா, ஆண்டவர் இப்போ எங்கள் பக்கமாக இருக்கிறார், எங்களுக்கு இப்படி தான் அதிகாரம் கொடுத்துருக்கிறார், அதனால யாரும் யாருக்கு எதிராக யுத்தம் பண்ணின விஷயத்தில் எவ்வளவு டெக்னிக்கலான யுத்தம் பண்ணி எப்படியும் அவங்கள இவங்களை ஒன்றும் சேதப்படுத்துறதுக்கு முடியாமல், அதுக்கு பதிலாக அவங்க பக்கத்தில் ஏராளமாக எதிரிகள் மரித்து போகிறார்கள். இப்படிப்பட்ட காரியம் இப்போ அதிகமாக நடந்துட்டு இருக்குது. ஆகவே இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு தைரியம் அவங்களுக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரியான நம்பிக்கை, தேவன் அவர் எங்களோடு இருக்கிறார், அதனால் யுத்தத்திலே ஆண்டவருடைய ஒத்தாசையில் நாங்கள் எப்போதையும் ஜெயிப்போம் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த நம்பிக்கை இப்பவும் அந்த இஸ்ரவேல் என்று சொல்லப்படுகிற மக்களுக்கு இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.